ஏ பிரியா, வீடு கூட்டுற வேலையெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம்.
என்னங்க அத்தை?
கல்யாணம் பண்ணி எத்தனை வருஷம் ஆச்சு?
மூணு வருஷம் ஆச்சு அத்தை.
உங்க வீட்டுல போறேன்னு சொன்ன நகையெல்லாம் என்னாச்சு? குழந்தை பிறந்தோடனே அப்படியே அதெல்லாம் கேட்காம விட்டுருவாங்கன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா இருக்கியா நீயே?
அப்படியெல்லாம் இல்லை அத்தை.
ஆஹ்
அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்கு அத்தை. எதுக்குமே கடை வாங்கினதே கட்ட முடியல அத்தை. கண்டிப்பா போட்டுருவாங்க அத்தை.
கஷ்டமா இருக்குன்னு உங்க வீட்டுல சோறெல்லாம் துண்ணாம இருக்காங்களா? துணிமணி எல்லாம் உடுத்தாம இருக்காங்களா? புது துணிமணி எல்லாம் உடுத்திட்டு வராங்க உன்னை பார்க்க வரும்போது. இங்க போடுறேன் நகையை மட்டும் போறதுக்கு ஆவுக வராதாக்க. என்கிட்ட இந்த பேச்சு அந்த பேச்செல்லாம் பேசக்கூடாது. கட்டன் ரட்ட ஒரே வார்த்தையில சொல்லிட்டேன். இப்ப நீ பையெல்லாம் தூக்கிட்டு போற, பிள்ளையும் தூக்கிட்டு போயிட்டு பணத்தோட நகத்தோட நகையோட வந்தாவா, இல்லைன்னா அங்கேயே இருந்துக்கோ.
அத்தை என்னத்த இப்படி பேசுறீங்க?
இது உனக்கு மூணு வருஷம் டைம் கொடுத்தாச்சு. உங்க வீட்லயும் அதை புரிஞ்சுக்கிற மாதிரி இல்ல. நான் சொல்றதா உண்மை. போயிட்டு வரியா?
கண்டிப்பா போட்டுருவாங்க அத்தை இந்த வருஷத்துல.
முடியவே முடியாது, நீ கிளம்பு. காசு பணம் தரேன்னு சொல்லி நம்மளை ஏமாத்தி மகளை கட்டி வச்சுட்டு என்னடா
மா, என்னம்மா காசுன்ற நகைன்ற பணன்ற?
நல்லா நம்மளை ஏமாத்திட்டாளுகல்ல.
மா, இந்த காசு நகையோட என் பொண்டாட்டி என் புள்ளதாம்மா எனக்கு முக்கியம். நீ அடுத்து இந்த மாதிரி அவட்ட காசு பணம் சொல்லி நச்சரிச்சிட்டு இருந்த உன்னை போய் ஆசிரமத்தை சேர்த்து விட்டுறேன் நானு.
எனக்குன்னா நான் பொழைக்கவா கேட்டேன், உனக்கு தான் கேட்டேன். வாங்குனா வாங்கு, வாங்காட்டி போ. எனக்கு ஒண்ணு.
எனக்கு எதுவுமே தேவையில்ல.